வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது காண்பித்த தயவு. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. யாக்கோபு பிரயாணம் பண்ணுகையில் தேவ தூதர்கள் அவனை சந்தித்தார்கள். அப்பொழுது யாக்கோபு கர்த்தரை நோக்கி, என் தகப்பனாகிய ஆபிரகாம் ஈசாக்கின் தேவனுமாயிருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லியிருக்கிற கர்த்தாவே, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன் என்றான். கர்த்தர் யாக்கோபின் வேண்டுதலை கேட்டு இரக்கம் செய்தார். அவன் சகோதரன் கண்களில் தயவு கிடைக்க செய்தார். ஆம், உங்களுக்கும் தேவன் காண்பித்த எல்லா தயவுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். ஆண்டவர் தயவுள்ளவர், உங்களுக்கும் தயவு செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.